அனைவருக்கும் வணக்கம். இப்போ பிசிறு தெரியாமல் எப்படி பைப்பிங் ஜாயின் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம லைனிங் துணியில் எந்த அளவு நம்ம கழுத்து வச்சு அடிக்கிறதுக்கு துணி விட்ருக்குறோமோ, கால் இன்ச்சுனா பைப்பிங்லேயும் அதே கால் இன்ச்சு தான் விடணும். அரை இன்ச்சு விட்ருக்குறீங்கன்னா அதே அளவு பைப்பிங்கில் ஏக அரை இன்ச்சு அளவு ஒரே மாதிரி வெட்டிக்கணும். இப்போ நான் கால் இன்ச்சு அளவு விட்ருக்கிறதுனால அதே கால் இன்ச்சுக்கு இந்த பைப்பிங் மேலே வச்சு த்ரெட் பைப்பிங் மேலே வச்சு அப்படியே அந்த கழுத்தில் அப்படியே அடிச்சுட்டு வரேன். நம்ம எந்த அளவு தையல் விட்ருக்குறோமோ அதே அளவில் பைப்பிங்கில் வெட்டிட்டோம் அப்படின்னா நாம் அந்த த்ரெட் ஓரத்தில் அப்படியே தைக்கிறதுக்கு நம்மளுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ லைனிங் மேலே இப்படி ஏக இப்படி ஓட்டிக்கலாம். ஒரு தையல் போட்டோம் கடைசியில் வேணுங்கிற அளவுக்கு நம்மளுக்கு பைப்பிங்கை இப்படி கட் பண்ணிக்கலாம். இனி இப்போ நம்ம அடித்ததை அப்படியே திருப்பிக்கிறோம். அந்த லைனிங் துணியை அப்படியே திருப்பி மெயின் கிளாத்தில் ப்ளவுஸோட மெயின் கிளாத் மேலே வச்சு இதை அப்படியே அடிக்கணும். இப்போ பாருங்கள், மெயின் கிளாத் மேலே அந்த லைனிங் அப்படியே திருப்பியாச்சு, பின் பண்ணிட்டேன் நகர்றதுக்கு இல்லாத. இப்போ நம்மளுக்கு அந்த லைனிங் மேலே அந்த பைப்பிங் வச்சு அடிச்சிருக்கிறோம்லங்க, அந்த தையல் அப்படியே நம்மளுக்கு தெரியும். அது மேலேயே அந்த தையல் ஓரத்துலேயே அந்த தையல் மேலேயே அப்படியே நம்ம மே ஓட்டலாம் தையல். இப்போ நம்ம பைப்பிங் வச்சு அடிச்சிருக்கிறதுனால அந்த தையல் இருக்கிறதுனால அந்த தையல் மேலேயே இப்போ நல்ல துணி மேலே நல்ல துணி வந்து மெயின் கிளாத்து நல்ல பக்கம்தான் வைக்கணும். அதுக்கு மேலே நம்ம லைனிங் திருப்பி வச்சு இப்படி அடிக்கிறோம். இப்படி அடித்து உள்ளே எக்ஸ்ட்ரா பீஸை இப்படி வெட்டிட்டு ஒரு அர்க்காத்து போட்டுக்கலாம். அந்த ஊசிகளெல்லாம் எடுத்துகிட்டு இப்படி ஒரு அர்க்காத்து போட்டு விட்டோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு அந்த வளைவு கரெக்டாக திரும்பி வரும். இப்போ இந்த லைனிங்கை மட்டும் திருப்பிக்கணும். லைனிங்கை திருப்பி அந்த கீழே இருக்கிற பிசுறு லைனிங் பக்கம்தான் இருக்கணும். அது மாதிரி வச்சு ஒரு படிமான தையலை அந்த லைனிங் ஓரத்துலேயே போட்டுக்கலாம். லைனிங்கில் அந்த பைப்பிங் ஓரமாகவே அந்த பிசுறுக நல்ல பக்கம் வரக்கூடாது, நல்ல துணியில் வரக்கூடாது. அந்த லைனிங்கில் மேலே தான் அந்த பிசுறு இருக்கணும். அது மேலே அப்படியே வச்சு அடித்து திருப்பிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நீட்டாக பிசுறு இல்லாத பைப்பிங் ரெடி. இது நம்ம தேவைப்பட்டால் நல்ல துணி பக்கம் மேலே ஒரு தையல் போடலாம், இல்லாட்டி ஒரு அயன் பண்ணிட்டோம்னா போதும். நான் ஓரமாக ஒரு தையல் போடுறேன். அந்த பைப்பிங் ஓரத்துலேயே போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பிசுறு வந்து மேலேயும் தெரியாது, உள்ள லைனிங் பக்கமும் தெரியாது. இதே மாதிரியே தான் ஃப்ரண்ட் பகுதியில் இருக்கிற ரெண்டு பீஸுகளுக்கும் அதே மாதிரி வச்சு அடித்தாச்சு. கைக்கும் அதே மாதிரி வச்சு அடித்தாச்சு. பிசுறு தெரியாத பைப்பிங் வச்சாச்சு. இப்படி இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.